Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. இதோ இந்த 26ஆம் நாளிலே நாம் ஒப்பு கொடுத்தலின் ஜெபத்திற்காக, ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த புத்தாண்டுகள் நுழைவதற்கு முன்பாக நம்மை நாமே தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாற நம்மை அர்ப்பணிப்போம். இந்த நாளிலும் நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெப குறிப்பு, பாடுபடும்போது என் இருதயத்தை ஆராய்ந்து தேவனை கேள்வி கேட்க மாட்டேன். பாடுபடும்போது என் இருதயத்தை ஆராய்ந்து தேவனை கேள்வி கேட்க மாட்டேன். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி புலம்பல் 3ஆம் அதிகாரம் 39-41 வசனம் வரைக்கும். இந்த புலம்பல் பகுதி என்னவென்றால், ஜனங்கள் புலம்பல் பாடுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எருசலேம் அழிக்கப்பட்ட பின்பு அவர்கள் புலம்பி பாடுகிற ஒரு பாடல் தான் இந்த பாடல். அந்த வேளையில அவர்கள் தங்களுடைய கைகளை மாத்திரமல்ல, தங்களுடைய இருதயங்களையும் தேவனுக்கு நேராக உயர்த்தி தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார்கள். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போது தேவன் அவருடைய சிறையிருப்பை மாற்றினார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் கூட நாம் இந்த புத்தாண்டுக்குள் நுழைவதற்கு முன்பதாக நம்மை நாமே ஆராய்ந்து நம்மை நாமே ஒப்பு கொடுக்க வேண்டிய காரியங்களை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை புதிய ஆண்டுக்குள்ள ஒரு பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் நம்மை நடத்துவார். அது மாத்திரமல்ல, ஒரு ஆசீர்வாதத்திற்கு நேராய் நடத்துவார். ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் ஆண்டவரே இந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களிலும் நாம் நிரப்பப்பட வேண்டுமானால் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டிய காரியங்களில ஒப்பு கொடுக்குவோம். இந்த 26ஆம் நாளில நாம் ஒப்பு கொடுக்க வேண்டிய பாடுபடும் போது நாம் அநேக வேளையில நமக்கு பாடுகள், துக்கங்கள், வேதனைகள், நெருக்கங்கள், துன்பங்கள் வரும்போது இது ஏன் எனக்கு நேரிட்டது, எதற்காக இது நேரிட்டது என்று சொல்லி நாம் என்ன செய்வோம் என்றால், நாம் முறுமுறுத்து தேவனை மறுதளித்திருப்போம். தேவனிடத்துல கேள்வி கேட்டிருப்போம். தேவன் எனக்கு இப்படி செய்து விட்டார் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாம் முறுமுறுத்திருந்தால் இந்த வேளையில நம்மை ஒப்பு கொடுப்போம். பாடுகளும் நெருக்கங்களும் நம்மை அந்த வழியாய் நடத்திருக்கலாம். அதற்காக தேவனிடத்துல நாம் மனம் கசந்து ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உண்மையாகவே நம்முடைய பாவங்களை மன்னிப்பார். நம்முடைய பாடுகளை வேதனைகளிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். நம்மை நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் இப்பொழுது ஜெபம் பண்ணுவோம். அன்பின் இயேசு சுவாமி, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த 26ஆம் நாளில ஆண்டவரே பாடுபடும் போது ஆண்டவரே என் இருதயத்தை ஆண்டவரே ஆராய்ந்து தேவனை கேள்வி கேட்க மாட்டேன் என்று ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, அநேக வேளையில நான் கேள்வி கேட்டிருப்பேன், இது ஏன் எனக்கு இப்படி நடந்தது ஆண்டவரே, எனக்கு பதில் செய்யவில்லை ஆண்டவரே, நான் எதிர்பார்த்த காரியம் எனக்கு வரவில்லை, நான் போக வேண்டிய வழியில போக முடியவில்லை ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்துல நெருக்கங்கள் ஆண்டவரே, என்னுடைய ஆண்டவரே வேலை ஸ்தலத்துல நெருக்கங்கள், என்னுடைய ஊழிய பாதையில நெருக்கங்கள், என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துல நெருக்கங்கள், என்னுடைய உறவினர்கள் வட்டாரத்துல நெருக்கங்கள் ஆண்டவரே, எத்தனையோ நெருக்கங்கள் பாடுகள் மத்தியில தேவன் ஏன் எனக்கு இப்படி நடந்தது என்று சொல்லி ஆண்டவரே வியாதியில நெருக்கங்கள் வரும்போது கூட ஆண்டவரே தேவனை நோக்கி பார்த்து நாங்கள் ஆண்டவரே முறுமுறுத்திருந்தால் இதற்காக ஆண்டவரே இந்த முதலாம் நாளில கூட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய முறுமுறுப்புகளை எல்லாம் அகற்றி கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட நாங்கள் இந்த புதிய ஆண்டுக்குள்ள பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாற எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில இதற்காக கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.